வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் இல்லைங்க. கோயில்பாளையத்துலேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் தாங்க இந்த பூமி. ஃபுல் மெட்ரல் ரோடு ஃபேஸில் ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ஃபுல் நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு பஞ்சாயத்து மெட்டல் ரோடும், ஒரு சைடு வந்துட்டு மண் பாதையும் கார்னராக இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இது மொத்த டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 வயலுங்க. அதில் 2 மொத்தம் 5 வயல். அந்த வீடு ஒன்று தெரியுது பாருங்க, சிமெண்ட் சீட் வீடு. அந்த வீட்டோட சேர்த்திங்க நல்லா ஒரு ஸ்கொயரான ஒரு பூமி. மரம் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரங்களில் ஒரு 2 லைன் மரங்கள் தென்னை மரங்கள் சேர்ந்து வருங்க. உங்களுக்கு அருமையான பூமி. இது தண்ணி சௌகரியம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸு நல்லா அருமையான சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இதில் கிணத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் 2 நாள் கிணத்துல கூட்டு வந்துடுதுங்க. அது போக ஒரு போரும் ஒன்று கூட்டில் வருதுங்க. லைன் வந்துட்டு ஃப்ரீ லைனு, அது வந்துட்டு நம்மளுக்கு வாரத்தில் 2 நாள் கூட்டு வருங்க. அது போக இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ரேட்டு நம்ம கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. பூமி பிடிச்சவங்க எங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஒரு வேளை நான் எடுக்க முடியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இன்னொருத்தர் நம்பர் இருக்கும், அவருக்கு கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் பூமி காமிக்கிறோம். பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரேட்டு நாங்கள் அனுசரித்து வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.